வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசியிலுமே இந்தியாவில மட்டுமே பன்னெண்டு கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு ரெண்டு பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி ஒண்ணுக்குள்ள போகலாம். கும்பம் ராசி, கும்ப ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதாவது கும்பராசி துன்ப ராசி, கும்பம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காதீங்க. எந்த ராசியாக இருந்தாலுமே சரி, ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி உண்டு. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அப்படிங்கிற அமைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அப்படிங்கிறவர் பிறந்தார், சதய நட்சத்திரம். ஸோ அவருடைய புகழ் இப்போ வரைக்கும் எப்படி இருக்குது, அவர் எப்படி வந்து வாழ்ந்தார், அவருடைய வந்து ஆட்சி காலம்தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பொற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தந்த ஒருத்தருடைய ராசி கும்பராசி தான். ஸோ கும்பராசி கஷ்டம் மட்டும்தான் படுவீங்க, கும்பராசி ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. சரிங்களா? ஒரு ராசி மட்டுமே ஒருவருடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது, ஒட்டுமொத்த ஜாதகம் தான். இது எப்பவுமே மறந்துடாதீங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஏழரை சனி தான், நிறைய கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருந்தாலும் இது எல்லா ராசிக்கும் வரத்தான் செய்யும்.
பன்னெண்டு ராசியில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலுமே ஏழரை சனிங்கிறது கஷ்டத்தை கொடுக்க தான் போகுது. சரிங்களா? ஈவன் சிலருக்கு ஏழரை சனி காலகட்டம் கூட ப்ளஸ்ஸான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக நடக்கும். அதுக்கு காரணம் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் ஜாதக அமைப்புக்கு அந்த ஏழரை சனி ப்ளஸ்ஸான விஷயங்களாக இருந்துச்சுன்னு வைங்க, கவலைப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக ஏழரை சனியில் சூப்பராக வாழ முடியும். சரிங்களா? ஸோ இப்போ கும்பராசியை பொறுத்தளவு ரெண்டாம் இடத்துல ராகு, ராசிலே சனி, அதாவது ஜென்ம சனி, ஏழரை சனியில் ஜென்ம சனி, எட்டாம் இடத்துல கேது, மூணாம் இடத்துல குரு அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது ஆண்டின் ஆரம்பத்தில் இருக்குது. மே மாசத்துல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு, அதாவது சுகஸ்தானத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாரு. ஸோ இந்த மாதிரி நிலையில வந்து பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. எதிர்நீச்சல்னா என்னங்க? ஆத்தின் போக்குல நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து நீச்சல் அடிக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணவே தேவையில்லை. லைட்டாக கை காலை தூக்குனா போதும், அதுவே உங்களை கூட்டிகிட்டு போயிடும். எதிர்நீச்சல் which means ஆத்தின் போக்கு நீங்கள் செல்லக்கூடிய பாதைக்கு எதிர்பக்கமாக நிற்கிது. ஸோ உங்களுடைய எல்லா முயற்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தடையை தாண்டி தான் நீங்கள் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாப்பா உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி யாரும் எடுத்து கொடுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமும் அப்படி நடக்கவே நடக்காது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தடை இருக்கும், எதிர்ப்பு இருக்கும், தாமதம் இருக்கும், பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாத அப்படின்னு சொல்லி உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே எந்த பக்கம் போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவன் எந்த பக்கம் போனாலும் அடிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த பக்கம் வந்து ஸ்டெப் எடுத்து வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையை வந்து அதிகப்படுத்துவதற்குரிய சூழல் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய சூழல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிலவுகிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ which means இப்போ ரோடு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமாக இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி போகணும்? ஸ்லோவாக போகணும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்பீடாக போகணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். சரிங்களா? அந்த மாதிரி ரோட்டில் ஓட்டக்கூடிய அளவுக்கு ஒரு வாகனம் உங்ககிட்ட இருக்கணும். ரைட்? Which means அந்த மேடு பள்ளத்தை, அந்த பிரச்சனைகளை, அந்த துன்பங்களை, அந்த எதிர்மறையான செயல்முறைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு உங்கள் ஜாதகம் நல்ல வலுவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு காட்டுப்பகுதியில் போறீங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான ஜீப்பில் போறீங்கன்னு வைங்க, காட்டுப்பகுதியில் உங்களால் ஈஸியாக வண்டி ஓட்ட முடியும். நார்மல் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் காட்டுப்பகுதியில் ஓட்டுறீங்கன்னு வைங்க, ஓட்ட முடியுமா? எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். முதல்ல நடக்க முடியுமா? எவ்வளோ சிரமமாக இருக்கும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணணும்? உங்களை நீங்கள் ஸ்லோ படுத்திக்கணும், உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளணும். Which means இருக்கிறத மு ஒழுங்காக காப்பாற்றிக்கிட்டாலே போதும். இந்த டயத்தில் புதிய முயற்சிகள், இந்த டயத்தில் பெரிய முயற்சிகள், இந்த நேரத்தில் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகிறது, இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்கிறது அப்படிங்கிறது எல்லாமே கஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவிர்க்க முடியாத சுபகாரியங்கள், அதாவது திருமணம். இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு வைங்க, ஈஸியாக பண்ண முடியாது. அப்படி நீங்கள் வந்து ஒருவேளை ஈஸியாக பண்ணிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனை டன் கணக்கில் வந்து நிற்கும்.
ஏன்டா இந்த டயத்தில் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப பலன்கள் நடக்கணும்னா ரெண்டே ரெண்டு அமைப்பு தான். அது என்ன என்னங்கிறத உங்களுக்கு வந்து பகுதி ரெண்டுல சொல்கிறேன். இப்போ பகுதி ஒன்றில் இந்த ஒரு சூழலில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில முக்கியமான அமைப்புகளை மட்டும் மட்டும் பார்ப்போம். அது வந்து உங்களுடைய ராசிக்கானது. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது பகுதி ரெண்டுல பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் கூடாது, பேச்சை குறைச்சிக்கணும், பொறுமை ரொம்ப அவசியம். பிறர் சொல்லும் ஆசை வார்த்தைகளை நம்பி வாய்ப்புகளை விட்டுறக்கூடாது. பணிசுமை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவியிடம் ஒற்றுமை குறைவு என்பது அதிகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகள் குறைச்சிக்கணும். பணம் தொடர்பான விஷயங்கள்ல முக்கியமா வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. முதலீடு ஆகாது, அதிகமான முதலீடு ஆகவே ஆகாது. வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான முயற்சி, மிக கடுமையான பிரச்சனைகளுக்கு பின்பு தான் கைக்கு வந்து அமரும். கடன் வாங்குறத முக்கியமா வந்து அதிக வட்டிக்கு கடன் வாங்குறத தவிர்த்துருங்க. ரொம்ப முடியாத நிலையில கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தா உங்களுடைய வீட்டில் யார் ஜாதகம் கடன் அடைப்பதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில இருக்குதோ அவங்களுடைய ஜாதகத்தினுடைய வலுவை பயன்படுத்தி அவங்கள முன்னிறுத்தி அவங்க மூலியமா வாங்கிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஆரோக்கியம் மேல கவனம் செலுத்தணும். மருத்துவ செலவுகள் திடீர்னு வரும். ஸோ வந்து மருத்துவ காப்பீடு நீங்க வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் நல்லது. முக்கியமா மனோதைரியத்துடன் இருந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். ஸோ சிம்பிள் லைன்ல புரிஞ்சுக்கோங்க. ரோடு எக்கச்சக்க மேடு பள்ளமாக இருக்குது, நீங்கள் ஸ்லோவாக போய் தான் ஆகணும். நான் வேகமாக தான் போவேன்னா ரெண்டாவது ஸ்டெப்லேயே கீழே விழுந்துருவீங்க. அப்புறம் எந்திரிக்கிறது கஷ்டம், ரோட்டையும் கிராஸ் பண்ண முடியாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சார் இவ்வளவு நெகட்டிவ் இருக்கே சார், நெகட்டிவ் மட்டும்தான் சார் இருக்குது, இதில் எங்கே சார் பாசிட்டிவ் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா பகுதி ரெண்டில் அதை தான் சொல்ல போகிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எந்த இடத்துல உங்களுக்கு சுப பலன் தரக்கூடிய வகையில் இருக்குது, எந்த இடத்துல அசுப பலன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதில் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் எடுத்து பார்த்துக்குவாங்க. அது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் எந்த அளவுக்கு கிடைக்கும், கெட்ட பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும். நல்ல பலன் வந்து கிடைச்சிச்சுன்னா அதை கெட்ட பலன் முறியடிச்சிருமா முறியடிக்காதா, அதாவது நல்ல பலனை விட கெட்ட பலன் ஜாஸ்தியா, இது மாதிரியான விஷயங்களை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தயவு செஞ்சு குடும்பம் சார்ந்த விஷயத்துல, பணவரவு சார்ந்த விஷயத்துல பேராசைப்படாதீர்கள். அதாவது வந்து பத்து ரூபா போட்டால் ஆயிரம் ரூபா கிடைக்கும், முப்பது ரூபா போட்டால் முப்பது லட்ச ரூபா கிடைக்கும், இது மாதிரியான ஆசை வார்த்தைகளை நம்பி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸை பெருசு பண்ண போகிறேன் அப்படின்னு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையை தூண்டி விட்டு வா ராசா வா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு மொட்டை அடித்து அனுப்பி விட்டுரும். ஸோ அதனால் தயவு செஞ்சு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. இருக்கிறத காப்பாற்றிக்கோங்க. கையில் உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் தான். பட் இதையெல்லாம் தாண்டி பகுதி ரெண்டில் சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் கரெக்டாக மேட்ச் பண்ணி பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதக பலன்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளஸ்ஸான விஷயங்கள், மைனஸான விஷயங்கள், இதையும் தாண்டி ஒரு சிறப்பு பலன் அப்படிங்கிறது கடைசியில் சொல்ல போகிறேன். பகுதியை முழுசாக பாருங்கள். இப்போ பகுதி ரெண்டுக்குள்ளே போகலாம். பகுதி ரெண்டை பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்டில் ஒவ்வொரு கட்டத்துலையும் நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்கள் ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதமானம் நல்லது, நூற்றம்பது சதமானம் கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா நூற்றம்பது சதமானம், அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்க நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், ஐம்பது சதமானம் தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் இருநூறு சதமானம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்துல, மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை ஐம்பது சதமானம், கெடுதல் நூறு சதமானம் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்ப இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்துலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கன்வெர்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னி. கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு சதமானம் கெடுதல், நூறு சதமானம் நன்மை. அதாவது இங்க சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா நூறு சதமானம் நன்மைகளையும் கொடுத்து இரநூறு சதமானம் கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியா பலன், அசுப கிரகங்கள் தனியா பலன். இங்க எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரையும் நான் அவரே நல்லது பண்ணுவாரு, அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்க அவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்ப பார்த்தீங்கன்னா பெருசா கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியா கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சதமானம் நல்லது பண்ணும், முந்நூறு சதமானம் கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா முந்நூறு சதமானம் நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் மூணு மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது, யார் இருந்தாலுமே அங்க கெடுதல் அப்படிங்கிறது மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், ஆஹ் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. இங்கே வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்கே வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமாக இருக்கணும். ஸோ மீனத்தில் ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து முந்நூறு சதமானம் கெடுதல் கொடுக்கும். Which means மூன்று மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும். இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மூணு மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, சனி கேது சேர்ந்து இருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே மூணு மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ஆஹ் ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி மூணுங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி மூணுக்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே பன்னெண்டு லக்னம் இருக்குது, பன்னெண்டு லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம் வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம் அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம் தனிமை கொடுக்கும், இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம் பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம் தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம் நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம் திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம் நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.